Hi friends, welcome to Ensamayal Ulagam. இன்றைக்கி நான் arali poo வச்சு ஒரு பிரைடல் flower தாங்க ரெடி பண்ண போகிறேன். நிறைய பேர் வந்து arali poo வந்து தலையில் வைக்க மாட்டேங்க. அப்படி வைக்க மாட்டேங்க அப்படின்னா பூ வந்து சாமிக்கே வந்து இந்த மாதிரி கட்டலாங்க. கலசத்துக்கெல்லாம் டெக்கரேட் பண்ணுறதுக்கு, இல்லை வந்து சாமிக்கே வந்து அந்த தலையில் மேலே கிரீடம் மாதிரிலாம் வைப்போம் இல்லைங்களா, அதுக்கெல்லாம் இந்த மாதிரி வந்து அழகாக கட்டி வச்சுக்கலாங்க. வால்நாருக்கு பதிலாக நான் இந்த மாதிரி பார்டர் லேஸ் எடுத்திருக்கேன். அதை ஒரு 2 வரி போட்டுட்டு கொஞ்சமாக கேப் விட்டுக்குங்க. பின் பண்ணுறதுக்கெல்லாம் கேப் விட்டு நூலை கட்டி விட்டுருங்க. இப்போ அந்த முடிச்சுக்கு மேலேயே வந்து 2 arali poo வந்து விரிஞ்சது வைக்கிறேங்க. வச்சு வலது பக்கத்துலேருந்து இடது பக்கமாக 2 சுற்று சுற்றிக்கணும். சுற்றிட்டு எப்பவும் போல் முடிச்சு போட்டுக்கலாம். இந்த முடிச்சு உங்களுக்கு போட தெரியாது அப்படின்னா நல்லா டைட்டாக மட்டும் சுற்றிக்கிங்க போதும். அடுத்த பூ வைக்கும்போது அந்த முந்தின பூவோட காம்பு தெரியாத மாதிரி கொஞ்சமாக மட்டும்தாங்க இறக்கி வைக்கணும். ரொம்ப இறக்கி வச்சிங்கன்னா கேப் தெரியும். கொஞ்சமாக மட்டும் இறக்கி வச்சுட்டு இதே போலவே வலது பக்கத்துலேருந்து இடது பக்கமாக ஒரு சுற்று சுற்றிக்கிங்க. சுற்றிட்டு இந்த மாதிரி விரல்ல பின்னாடி அந்த நூலை பிடிச்சிக்கணும். பிடிச்சிட்டு தான் வலது கையை எடுக்கணும். அதுக்கப்புறம் வேறு பூ எடுத்து வைக்கணும். நீங்கள் அப்படியே நூலை விட்டுட்டீங்க அப்படின்னா லூஸ் ஆயிருங்க. பூ வந்து அப்படியே உருகி கீழே விழுந்துரும். இப்போ சென்டரில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆர்டிஃபிஷியல் கோல்டு கலர் பூ வந்து வைக்கிறேன். உங்களுக்கு வேறு ஏதாவது கலர் பூ கூட நீங்கள் சூஸ் பண்ணி வச்சுக்கலாங்க. எல்லாத்துக்குமே அதே தாங்க. ஒரு சுற்று சுற்றுனதுக்கப்புறமா அந்த நூலை வந்து பின்னாடி பக்கம் பிடிச்சிட்டு தான் கையை எடுக்கணும். அதே மாதிரி பூ வைக்கும்போதும் அடுக்கடுக்காக கீழே இறக்கி இறக்கி வைக்கணும். முந்தின பூவோட காம்பு வந்து தெரியக்கூடாது. கொஞ்சமாக மட்டும் அப்படி இறக்கி இறக்கி வச்சுட்டு வாங்க. இதில் முடிச்சே போட தேவையில்லைங்க. அப்படியே நீங்கள் சுற்றிட்டே வந்தால் போதும். டைட்டாக சுற்றி ஒரு விரலை பின்னாடி பக்கம் அப்படி பிடிச்சிக்குங்க. ஃபஸ்ட்டு வந்து நான் 4 பூ வச்சுட்டு கோல்டு கலர் வந்து வச்சுருக்கேன். அடுத்தது இப்போ 4 பூ கட்டிட்டேங்க. ஆனால் டிஸ்டன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மியாக இருக்குது. திருப்பி கோல்டு கலர் வச்சோம்னா ரொம்ப நெருக்கமாக இருக்கும். அதனால் நான் இன்னொரு 4 பூ கட்டிக்கிறேன். இல்லை உங்களுக்கு கோல்டு கலர் நிறைய தெரியணுங்கிற மாதிரி இருந்தால் நீங்கள் எப்படி வேணால் டிசைன் பண்ணி வச்சுக்கலாங்க. ஒவ்வொரு பூ கடையில் கூட நீங்கள் வந்து கோல்டு கலர் வைக்கலாம். நான் வந்து ஒரு 4 4 பூ 6 பூ வச்சு கட்டிட்டு அதுக்கப்புறமா கோல்டு கலர் வைக்கிறேன். கொஞ்சம் கேப் இருந்தால் அழகாக தெரியுங்க. நீங்கள் இந்த மாதிரி கட்டில் கட்டினீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து arali poo மாதிரியே தெரியாதுங்க. ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் பார்க்க அழகாக. லாஸ்ட்டாக வந்து பூ வைக்கிற 2 பூ வச்சுட்டு 2 சுற்று சுற்றிட்டு அப்படியே வந்து அந்த பூவை திருப்பிக்கிங்க முடிச்சு போடுறதுக்கு. திருப்பிட்டு ஃபஸ்ட்டு முடிச்சு போட்டோம் இல்லைங்களா, அதே மாதிரியே முடிச்சு போட்டுக்கலாம். உங்களுக்கு இந்த முடிச்சு போட வராது அப்படின்னா நூல்கண்லேருந்து நூலை கட் பண்ணி விட்டுட்டு சும்மா ஒரு 2 சுற்றி சுற்றி நார்மல் முடிச்சு போடுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி கூட முடிச்சு போட்டுக்கலாம். அந்த முடிச்சு வந்து அந்த லாஸ்ட்டு பூவோட காம்பு இருக்கு இல்லையா, அந்த காம்பு மேலே முடியிற மாதிரி போட்டுக்குங்க. அப்போ தான் உங்களுக்கு பூ வந்து உருகி வராதுங்க. வெறும் அந்த லேஸ் மேலே போடாமல் அந்த காம்பு மேலே வந்து முடிச்சு வரணும். அந்த மாதிரி ஒரு 2-3 முடிச்சு போட்டுக்குங்க. இப்போ நூலை கட் பண்ணி விட்டுட்டு அந்த லேஸையும் கொஞ்சமாக வந்து விட்டுட்டு கட் பண்ணி விட்டுறேன்.
ரொம்ப அழகாக இருக்குங்க. இதை வந்து அரளிப்பூன்னு சொன்னால் யாருமே நம்ப மாட்டாங்க. அவ்வளோ டிஃப்ரெண்ட்டாக சூப்பராக இருக்குங்க. அந்த கலர் வந்து காம்பினேஷன் அட்டகாசமாக இருக்கும். நீங்கள் இடையில கோல்டு மட்டும் வச்சு கட்டி பாருங்கள், ரொம்ப சூப்பராக வரும். இது வந்து 3 விதமாக வைக்கலாங்க. இந்த மாதிரி கொண்டை சுற்றி வைக்கலாம், சைடாகவும் வைக்கலாம், இல்லை ஃப்ரீ ஹேர் விட்டு ஸ்ட்ரைட்டாகவும் வைக்கலாங்க. எல்லாமே வந்து அழகாக இருக்கும். கொண்டை சுற்றி வைக்கிறதுனா மட்டும் இன்னும் கொஞ்சம் நீளமாக கட்டிக்கிங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நான் ஸ்ட்ரைட்டாக வைக்கிற அளவுக்கு கட்டியிருக்கேங்க. அரளிப்பூ மாதிரியே தெரியாதுங்க, ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக அழகாக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் ஷேர் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. Thank you.